இந்த யூடியூப்ல யார் அதிகம் ஆதிக்கம் செலுத்துகிறார் என்றால் நான் பெயர் சொல்லியே சொல்லுகிறேன், பயில்வான் ரங்கநாதன் ஐயா வயது மிக மூத்தவர். அவர் பத்திரிகையாளராக இருந்திருக்கிறார். அவரை ஐயா என்று குறிப்பிடும்போது ஒரு சிலர் ஏன் அப்படி குறிப்பிடுகிறீர்கள், அதற்கெல்லாம் அவர் தகுதியானவர் அல்ல என்று கூட கூறியிருக்கிறார்கள். இந்த நூற்றாண்டினுடைய மிக மிக அரிய கண்டுபிடிப்பு யூடியூப். பாருங்கள், ஒவ்வொருவரும் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்திக் கொள்ளலாம், செய்திகளை எளிதாக பகிர்ந்து வெளியுலகிற்கு, உலகம் பூரா பரவலாம், பரவச் செய்யலாம் என்ற அரிய ஒரு வாய்ப்பினை இந்த பயில்வான் ரங்கநாதன் ஐயா அவர்களுக்கு பிறகு தோன்றிய மற்ற எல்லாருமே, நான் பெயர் சொல்லி ஏன் சொல்லலை அப்படின்னா தனிப்பட்ட முறையில் நான் அவங்களை பெயர் சொல்ல விரும்பலை. ஒரு திரைப்பட பிரபலம், ஒரு திரைப்படத்தில் நடிக, திரைப்பட தம்பதிகள் அவர்கள் வாழ்க்கையை ஒழுங்காக நடத்துகிறார்கள், அவர்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை, அவர்கள் மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் இன்னும் நீங்கள் பாடம் கற்றுக்கொள்கள் என்று ஒரு வீடியோவாவது இதுவரைக்கும் வந்திருக்கானா? இல்லை. Tamilagam Times நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் இந்த யூடியூப் சேனலுடைய ட்ரெண்டிங், அதாவது எதை நோக்கி என்ன நடப்பு ட்ரெண்டிங்கில் யூடியூப் சேனலுடைய வீடியோக்கள் அமைகின்றன, இந்த வீடியோக்களுடைய முக்கியத்துவம் எதை வைத்து எந்த கண்டென்ட்டை வச்சு பெறுகிறது என்பதை குறித்த என்னுடைய சிறிய ஆய்வு பார்வை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏன் இந்த நேயர்கள்ட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, மிக ஆக்கப்பூர்வமான ஒரு அறிவுபூர்வமான எல்லா வகையிலும் வாழ்க்கைக்கு பயனளிக்கக்கூடிய அதே சமயத்தில் சுவாரஸ்யமான செய்திகளை, சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பதிவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த யூடியூப் நமக்கு வழங்கி இருக்கிறது. ஆனால் சமீபத்திய ட்ரெண்டிங், சமீபத்தினா நான் ஒரு வருடம் 2 வருடமாக, குறைந்தபட்சம் ஒரு 2 வருட காலத்தை எடுத்துக்கொண்டால் இந்த யூடியூப்ல யார் அதிகம் ஆதிக்கம் செலுத்துகிறார் என்றால் நான் பெயர் சொல்லியே சொல்லுகிறேன், பயில்வான் ரங்கநாதன் ஐயா வயது மிக மூத்தவர். அவர் பத்திரிகையாளராக இருந்திருக்கிறார். அவரை ஐயா என்று குறிப்பிடும்போது ஒரு சிலர் ஏன் அப்படி குறிப்பிடுகிறீர்கள், அதற்கெல்லாம் அவர் தகுதியானவர் அல்ல என்று கூட கூறியிருக்கிறார்கள். இந்த பயில்வான் ரங்கநாதன் என்பவர் ஏன் அதை குறிப்பிடுறேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் இருக்கிறவங்களோட பேரை கூட நான் சொல்ல விரும்பலை. அவர்களுக்கு எந்த விதமான ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளும் இருப்பதாகவே எனக்கு தெரியவில்லை. யார்? பயில்வான் ரங்கநாதன் அவர்களை தவிர. இந்த பயில்வான் ரங்கநாதனை ஏன் மிக குறிப்பாக இங்கே குறிப்பிடுகிறேன் என்றால், அவர் சொன்னது உண்மையா பொய்யா சரியா தவறா என்பதற்கு தாண்டி அவர்தான் ஒரு ட்ரெண்டை செட்டிங் பண்ணிட்டார். அடுத்தவர்களை பற்றி, அதாவது மற்றவர்களை பற்றி, மற்றவர்கள் என்றால் நம் சமகாலத்தில் சாமானியமாக நம்முடைய சமூகத்தில் ஒன்றாக வாழ்பவர்களை பற்றி அல்ல, கொண்டாடப்படும் நபர்கள், செலிபிரிட்டிஸ், திரையுலக பிரபலங்கள், எல்லாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய அந்தரங்க ரகசியங்களை மிக வெளிப்படையாக ஒரு சேனலில் கொஞ்சம் கவர்ச்சியூட்டி அது செய்தியாக ஒளிபரப்புவதன் மூலம் ஒரு ட்ரெண்ட் செட் ஆயிடுச்சு. கடந்த 2 வருடம் இல்லை, அதுக்கு முன்னாடியிலேருந்து செட் ஆயிடுச்சு. இதனுடைய அடிப்படையில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ இதை நோக்கி வந்து எல்லா யூடியூப் சேனலும் தள்ளப்பட்டிருக்கு. அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு மிக பிரபலமான நபரை அவருடைய கான்ட்ரவர்ஷியலான விஷயத்தை நம்ம பேட்டி என்பதன் நேர்காணல் என்பதன் வாயிலாக நாம் வெளியுலகத்துக்கு கொடுக்க வேண்டும் என்ற மலினமான ஒரு ரசனைத்தன்மையை உருவாக்கிவிட்டார்கள். இந்த மலினமான ரசனைத்தன்மை எங்கே போய் நிற்கிறது? இந்த நூற்றாண்டினுடைய மிக மிக அரிய கண்டுபிடிப்பு யூடியூப். பாருங்கள், ஒவ்வொருவரும் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்திக் கொள்ளலாம், செய்திகளை எளிதாக பகிர்ந்து வெளியுலகிற்கு, உலகம் பூரா பரவலாம், பரவச் செய்யலாம் என்ற அரிய ஒரு வாய்ப்பினை இந்த பயில்வான் ரங்கநாதன் ஐயா அவர்களுக்கு பிறகு தோன்றிய மற்ற எல்லாருமே, நான் பெயர் சொல்லி ஏன் சொல்லலை அப்படின்னா தனிப்பட்ட முறையில் நான் அவங்களை பேர் சொல்ல விரும்பலை, மிக மிக மலினமான ஒரு மனித உணர்வுகளை, மலினமான உணர்வுகளை மிகைப்படுத்தி அல்லது அதை செயல்படுத்துவது போல் நடித்து இன்னும் பெயர் தெரியாத சிலர் ஆபாச உடல் அசைவுகள், ஆபாச நடனங்கள், ஆபாச பேச்சுக்கள், வார்த்தைகள், அல்லது நேரடியாக அல்லாமல் மறைமுகமாக ஆபாசத்தை தூண்டக்கூடிய அளவில் பேச்சுகள், இதை போன்ற செயல்களை செய்து ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பினை இத்தனை மோசமாக ஒரு கலாச்சாரம் சீரழிக்கும் என்றால் இது நமக்கு வருத்தப்படக்கூடிய செய்தி அல்லவா? நான் ஒன்று கூறுகிறேன், மிக மிக அரிதான விஷயங்களை பல புத்தகங்களை வாசித்து வாசிப்பு பழக்கம் இன்றும் அதிகமாக இருக்கக்கூடிய சமகால எழுத்தாளர்கள் யாரும் யூடியூப் பக்கம் வருவதில்லை. காரணம், இந்த யூடியூப் சேனல், இந்த மார்க்கெட், இந்த சந்தை வேறு விதமான உலகத்தில் இருக்கிறது. இங்கு தாக்கு பிடிக்க வேண்டும் என்றால் நாம் சுயத்தை இழந்து வேறு வகையில் நம்மை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நிர்பந்தம் இருக்கிறது. ஒருவன் தன்னுடைய அறிவாற்றலையோ ஞானத்தையோ அல்லது சக மனிதர்களோடு உரையாடும் ஒரு எளிமையான உரையாடலையோ யூடியூப் மூலம் செய்ய முடியாது. செய்து முடியாது என்றால் செய்தால் எந்த பலனும் இல்லை, அது போய் சேர்வதில்லை. எது அதிகமாக சேர்கிறது? நேர்காணல் எடுக்கிறோம் என்ற பெயரில் மிகப்பெரிய பிரபலங்களை, அதுவும் கான்ட்ரவர்ஷியலானவங்களை, ஒரு திரைப்பட பிரபலம், ஒரு திரைப்படத்தில் நடிகை, திரைப்பட தம்பதிகள், அவர்கள் வாழ்க்கையை ஒழுங்காக நடத்துகிறார்கள், அவர்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை, அவர்கள் மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் இன்னும் நீங்கள் பாடம் கற்றுக்கொள்கள் என்று ஒரு வீடியோவாவது இதுவரைக்கும் வந்திருக்கானா? இல்லை. அவர் திரைப்பட தம்பதிகளும் இல்லை, அரசியல்வாதிகளாகட்டும் வேறு எந்த துறையிலும் சிறந்தவர்களாகட்டும், இவர்களையெல்லாம் பேட்டி இந்த நேர்காணல் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த நேர்காணலே ஒரு ட்ரெண்டிங் வந்துடுச்சு. எப்படின்னு பார்த்தா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த தவறு பண்ணீங்களா, அவர் அவர் வாழ்க்கையில் யாரோ ஒரு பிரபலத்தை பற்றி பேசுவார். இதையே அதாவது ஒருத்தருடைய அந்தரங்க விஷயத்தை அறிய முற்படும் ஒரு விஷயமாகத்தான் செய்கிறார்கள். இன்னும் சிலர் தந்திரமாக அடுத்தவருடைய அந்தரங்கங்களை நான் அறிய விரும்புகிறேன் என்ற ஆவலை தூண்டிவிட்டு அதை வேறு திசையில் மாற்றி அந்த நேர்காணலை முடித்து விடுவார்கள். எவ்வளவு மலினமான விஷயம். நீங்கள் நேர்காணல் என்று எடுத்துக்கொண்டால் ரவி பெர்னாண்ட் இதுக்கெல்லாம் பிதாமகன். நான் நம்மளுடைய சேனலில் கூட ரவி பெர்னாண்ட் சாருடைய நேர்காணல் வெளியாகிருக்கு. அவர் புத்தக வாசிப்பு பழக்கம் உள்ளவர். புத்தகங்களை வாசிப்பதன் மூலம் தன்னுடைய அறிவை ஞானத்தை பெருக்கிக் கொண்டவர். அதன் அடிப்படையில் வரும் பிரபலங்களை, அவர் நேர்காணல் செய்யும் பிரபலங்களை தர்ம சங்கடப்படுத்தாமல், ஏனென்றால் அவர்கள் விருந்தினர்களும் கூட கெஸ்ட், ஒரு கலாச்சாரப்படி அவர் அவர்களை தர்ம சங்கடத்திற்கு உள்ளாக்காமல் அவர்கள் வாழ்க்கை அவர்களுடைய கொள்கையின் அடிப்படையில் எப்படி அவர்கள் பிறல் செய்கிறார்கள் என்பதை சுட்டி காட்டுவதோடு நிறுத்திக் கொள்வார். மெனக்கெட்டு செய்ய மாட்டார். இந்த விஷயத்தில் அதுக்கப்புறம் அவர்கள் அதிகமாக நேர்காணலில் பேசப்படுற திரு பாண்டே அவர்கள் கூட இந்த விஷயத்தில் கொஞ்சம் தவறினார். என்ன பாண்டே தவறின இடம் இது? அதாவது நேர்காணல் அவர் வந்து stream media, main stream satellite சேனலில் தந்தி டிவியில் ஒர்க் பண்ணும்போது அவருடைய நேர்காணலுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கும். நான் இருவருடைய நேர்காணலையும் பார்த்திருக்கிறேன். யார்? ரவி பெர்னாண்டுடைய நேர்காணல் அவர்களையும் ஆரம்பத்திலிருந்து பார்த்திருக்கிறேன், பாண்டேவுடைய இதையும் பார்த்திருக்கிறேன். இந்த ரங்கராஜ் பாண்டே வந்து நுணுக்கமாக கேள்வி கேட்பார் என்று கூற முடியாது, ஆனால் கூர்மையாக கேள்வி கேட்பார். ரெண்டு வித்தியாசம் இருக்கு. கூரிய கேள்விகள் எப்படின்னா, அவர் யாரை நேர்காணல் காண்றாரோ அவரை பற்றிய ஒரு சமீபத்திய நடவடிக்கைகள் இருக்கும். அந்த நடவடிக்கைகள் அவர் ஏற்கனவே பேசுவையிலிருந்து முரண்பட்டிருக்கும். அதை ரொம்ப கூர்மையாக கேட்பார். சில இடங்களில் அவர் அந்த நேர்காணல் செய்யப்படுவரால் வந்து அவமானப்படுத்தப்பட்டதையும் நான் கண்டிருக்கிறேன். பாண்டே வந்து அவமானப்படுத்துறதுன்னா வேற ஒன்றும் இல்லை, திணறி இருக்கார். இந்த திணறல் ரவி பெர்னாண்டோ அவரிடத்தில் கிடையாது. ஏனென்றால் அவருக்கு தெரியும், அந்த எல்லை தெரியும், விமர்சன எல்லை தெரியும். ஒருவரை எப்படி நேர்காணலுடைய எல்லைக்கு, எந்த எல்லைக்கு சென்று கேள்வி கேட்க வேண்டும் என்ற எல்லை அவர் அறிவார். யார்? ரவி பெர்னாண்ட் சார். பாண்டேக்கு அது இல்லை. அதுக்கப்புறம் வந்தவங்களை பற்றி சொல்லவே வேண்டாம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வீரபாண்டியன் ஒருத்தர் சன் டிவியில் அந்த நேருக்கு நேர் நிகழ்ச்சி, ரவி பெர்னாண்ட் சார் அந்த நிகழ்ச்சியை விட்டப்போ வீரபாண்டியன் ஒருத்தர் தான் எடுத்தார். அவர் வந்து ஓரளவுக்கு ரவி பெர்னாண்ட் சாரை கம்பேர் பண்ணி வர அளவுக்கு வந்தார். அதுக்கப்புறம் வந்த யாருமே அந்த இதுக்குள்ளே வரல.
அந்த அந்த ஸ்டாண்டர்டுக்கு வரல. அதுக்கப்புறம் நழுவி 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 எங்கேயோ போயிடுச்சு. இப்போ நேர்காணல்னாலே வேறு மாதிரி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. சிலருடைய நேர்காணலை பற்றி பேசவே முடியாது. அதை அந்த நபரை குறித்து நான் பேரே சொல்ல விரும்பலை. நேர்காணல்ங்கிற பேரில் ஒரு உடல் மொழியே வந்து ரொம்ப ஒரு அருவருக்கத்திலிருந்து உடல் மொழியை வச்சுக்கிட்டு கேள்வி கேட்குறது. அதில் சிலர் காணாமல் போயிட்டாங்க, ஒரு சிலர் வந்து இருக்கிறாங்க. பட் அது வந்து எப்படின்னா ரிலாக்ஸுக்காக, இப்போ நான் சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக சாராயம் குடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, மது அருந்து நினைப்பாங்கல்ல, அதுக்கு பதிலாக சிலருடைய நேர்காணலை பாருங்கள். ஏன்னா அவ்வளோ மோசமாக தான் இருக்கும். நீங்கள் சாராயம் குடித்தா எப்படி உங்கள் மது அருந்தால் உடல்நிலை கெட்டு போகும், ஆரோக்கியம் கெட்டு போகுமோ, அது மாதிரி உங்களுடைய சிந்திக்கும் திறனை கெடுக்கும் அளவுக்கு தான் இந்த நேர்காணலுடைய தன்மைகள் இருக்கிறது. சரி, இத்தனை பேசும் நான் நேர்காணல் செய்த நிகழ்வுகளை பாருங்கள். நான் நடிகை சகோதரி Shakila அவர்களை நேர்காணல் செய்திருக்கிறேன். 2 முறை என்னுடைய சேனலில் நேர்காணல் கொடுத்துருக்காங்க. நிறைய மருத்துவர்களை நேர்காணல் செய்திருக்கிறேன். ஒரு documentary ஃபிலிம் மாதிரி ஒரு டெர்மாலஜி இல்லாமல் சுவாரஸ்யமும் இருக்கும், விஷயங்களும் இருக்கும். அப்படி இருந்தால் தான் அந்த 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 சேனல் வந்து நிலைபெறும் தெரியும். இதில் நாம் வந்து அதிகமாக நம்ம ஒரு சென்றடையக்கூடிய விஷயங்களை வைக்கலையோ அப்படிங்கிற பெரிய மனக்குறை எனக்கு இருந்துச்சு. அதனால இந்த காணொலி வெளியிடுறேன். அதிக மக்களை சென்றடையக்கூடிய தலைப்புகள், அதிக மக்களை சென்றடையக்கூடிய விஷயங்கள் எதுவென்று பார்த்தால் மலினமான உணர்ச்சிகளை நீங்கள் மிகைப்படுத்தி அல்லது அதை மிக மிக கேவலமாக உடல் மொழியில் வெளிப்படுத்துவதன் மூலம் சில நடனங்கள் ஆடுகிறேன், சில மொழிகளை, அந்த மொழிகளை ஒரு குறிப்பிட்ட நபர் இருக்கிறார். அவர் பிரபலமான யூடியூப்ல ரொம்ப பிரபலமானவர் தான். அவரை பற்றி நான் சொல்ல விரும்பலை. திருநெல்வேலி பாஷையில் பேசுவார். அவர் பேசுகிற வார்த்தைகளை ஒரு நாகரிகமுள்ள திருநெல்வேலி குடிமக்கள் யாருமே பேச மாட்டாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு நாகரிகமான மனிதர் என்று கருதப்படக்கூடிய எந்த சாதாரண மனுஷனும் எங்க திருநெல்வேலியில் இதை மாதிரி விஷயத்தை பேச மாட்டாங்க. ரொம்ப கோவப்பட்டு தன்னை இழந்து தன்னுடைய தன்னிலை மறந்து அந்த அளவுக்கு அதிகமான கோபம் வரும்போது கூட எப்போவாவது அந்த வார்த்தைகள் வரும். நான் அந்த ஊரில் வாழ்ந்தவனால சொல்கிறேன். ஆனால் அவர் ரொம்ப சகஜமாக அவருடைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சகஜமாக பெரும்பான்மையான இடப்படக்கூடிய சொற்கள் வந்து அவச்சொற்கள், அபசகுணமான சொற்கள், அபவாதம், அதைத்தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர்கிட்ட வேற எந்த விஷயம் இருக்கிற மாதிரி தெரியல, ஆனால் அதிகமாக சென்றடைகிறது. இந்த வினோதம் எனக்கு புரியல. சிலருடைய, நான் உருவ கேலி பண்ணலை, சிலருடைய உடல் மொழியே ரொம்ப கேவலமான உடல் மொழி. ஆணும் இருக்கிறார்கள், பெண்ணும் இருக்கிறார்கள். இதை ஏன் இவ்வளோ ஆதங்கமாக சொல்கிறேன் அப்படின்னா, அதிக வாசிப்பு பழக்கம் கொண்ட எழுத்தாளர்கள், மிகப்பெரிய எழுத்து ஆளுமைகளை கொண்ட பிரபலங்கள் யாரும் யூடியூப் பக்கம் வர்றதில்லை. என்ன காரணங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க.
இன்றைக்கு இருக்கிறவர்கள் ஃபேஸ்புக்கில் கூட இருக்காங்க, ஃபேஸ்புக்கில் கூட கொஞ்சம் கம்மி தான். மிக பெரும்பான்மையாக இந்த தளத்திலிருந்து, இந்த சோசியல் மீடியா சமூக வலைதளத்திலிருந்து சற்று அப்பாற்பட்டு இருப்பது நன்மை என்று ஏன் கருதுகிறார்கள் என்றால், சம தளத்தில் நின்று பேசக்கூடிய தகுதி உடையவர்கள் மிக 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 குறைவு. இதில் யூடியூப்லேயும் பொது தளத்திலையும் மிக மிக குறைவு. இன்றைக்கு நீங்கள் பிரபலமாக இருக்கிற எந்த சேனல் வேணாலும் எடுத்துக்கங்க, நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. அதில் நேர்காணல் செய்யக்கூடியவர் அல்லது ஆங்கர்னு இருக்கிறவங்களுக்கு அந்த அறிவு ஆற்றல் மிக மிக தாழ்மையாக இருக்கிறது. அவர்களுக்கு எந்த வாசி பழக்கமும் இல்லை. வந்தவரை, அந்த விருந்தினரை எரிச்சல் ஊட்டி அவர் கோவப்படுவதற்கு என்னென்ன உண்டோ அதெல்லாம் தயார் பண்ணிட்டு வந்து அதை வச்சு பிரபலமாக்குறது, இது எவ்வளவு மலினமான, கேவலமான, இன்னும் ஆரோக்கியமற்ற ஒரு போக்கு. இந்த பயில்வான் ரங்கநாதன் ஐயாவை பற்றி நான் ஏதோ தவறாக சொல்லலை. அவர் ஒரு பேட் செட்டை ட்ரெண்ட் பண்ணிட்டாரு. அதில் எல்லாரும் ஃபாலோயர் ஆகிட்டாங்க. அவருடைய ஃபாலோவராக இருக்காங்களோ இல்லையோ, அவருடைய ட்ரெண்டை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சப்கான்சியஸ் என்ன, ஆழ்மனம் என்றால் என்ன, நம்முடைய மனித வளம் என்ன, சக்தி என்ன, வாழ்க்கையினுடைய முறைக்கு நம்முடைய உடல் எவ்வாறு பயன்படுத்தலாம், நம்முடைய மூளையினுடைய இது என்ன, இதெல்லாம் சுவாரஸ்யமாக சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. எடுபடலை. இந்த சினிமாவில் சொல்லுவாங்க, ஐயா பார்த்திபன் சார் வந்து சுகமான சுமைகள்னு ஒரு படம் எடுத்தார். சுகமான சுமைகள்னா ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் வந்து நிறைய குழந்தைகள், அதை தாங்கிறதுக்கு அந்த பொருளாதார ரீதியாக சிக்கல்களை எதிர்கொள்ளும் ஒரு குடும்பத் தலைவன், இப்படி கான்செப்டில் தான் அந்த சுகமான சுமைகள் அப்படின்னு எடுத்தார். அந்த படம் வந்து அவருக்கு வெற்றி, அதாவது கருத்து ரீதியாக வெற்றி பெற்றிருக்கும், பொருளாதார ரீதியாக அவருக்கு எந்த பெரிய வணிக வெற்றி இல்லை அப்படி வச்சுக்கலாம். அது பார்த்திபன் சாரே ஒத்துக்குவார். அந்த கோபத்தில் தான் அவர் வந்து உள்ளே வெளியேன்னு ஒரு படம் எடுத்தார். அதில் பூரா வந்து இரட்டை அர்த்த வசனங்கள், அதாவது உங்களுடைய பாலியல் உணர்வை மலினமாக தூண்டிவிடக்கூடிய உடல் அசைவுகள் கொண்ட வசனங்கள் கொண்ட படமாக எடுத்தார். அது அவருடைய கோபம். அவர் முதல்ல தன் திறமையை நிரூபிச்சிட்டார், நான் இப்படி படம் எடுக்க தெரியும் அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவருக்கு இந்த உள்ளே வெளியேன்ற படம் எடுத்து அதில் அவர் நிறைய வணிக ரீதியாக வெற்றி பெற்றுச்சு. அவருடைய முதல் படமே வெற்றி, அது வேற. அடுத்தடுத்து அவர் கருத்தாக்கங்களை கொண்ட ஒரு படங்களை கொடுக்கலான்னா அவுட்டு. இது பார்த்திபன் சாருக்கு மட்டும் இல்லை, பாரதிராஜா ஐயாவுக்கும் நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காதல் ஓவியம்னு ஒரு படம். ஒரு கண்ணு தெரியாத ஒருவர், சிறந்த பாடல் தன்மையுடையவர், ஒரு பெண்ணை காதலிக்கிற மாதிரி ஒரு படம். அந்த காதல் ஓவியத்தில் பாடல்கள்லாம் வெற்றி பெற்றது. ஆனால் படம் வணிக வெற்றியை பாரதி ராஜாவுக்கு கொடுக்கல. அவர் என்ன பண்ணார், அடுத்து ஒரு படம் எடுத்தார், வாலிபமே வா வா. நீ ஐயாட்ட கேட்டிங்கன்னா தெரியும். இந்த ட்ரெண்டை செட் பண்ணுறதுல சிலர் அந்த மாதிரி மோசமான ட்ரெண்டை செட் பண்ணிடுறாங்க. நான் ஐயா பாரதி ராஜா ஐயாவையும் பார்த்திபன் சாரையும் நல்ல ஒரு கலை படைப்புகளை கொடுத்துட்டு அப்புறம் கோவப்பட்டதை தான் சொன்னேன். அவங்க பேட் செட் ட்ரெண்டர் அப்படின்னு நான் சொல்லலை, தயவுசெய்து அப்படி எடுத்துக்க வேண்டாம். இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு நல்ல கதை அம்சம் ஆரோக்கியமான சிந்தனைகளை கொண்டது, அது சுவாரஸ்யமாகவும் இருக்க வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். எப்போ பார்த்தாலும் புத்திமதி சொல்கிற மாதிரியோ இல்லை உங்களுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரியோ படம் எடுத்தால் யாருக்கும் பிடிக்காது. ஏன்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வர்றாங்க, என்டர்டெயின் பண்ணணும், அதில் மாற்று கருத்து இல்லை. யூடியூப் மிகப்பெரிய பங்கு வகிக்குது என்டர்டெயின்மெண்ட்டில். நேற்று பேசின சென்னையிலேருந்து பேசின ஒரு நண்பர் சொல்கிறாரு, முன்ன மாதிரி லைவ் ஷோ நடத்த முடியல, வெளிநாடுகளில் முன்னாடி ஷோலாம் நடத்துவாங்க நடிகர் நடிகைகள் போயிட்டு, அது நடத்த முடியல, என்ன காரணம்? நான் நடத்த முடியாமல் போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா யூடியூபுடைய வளர்ச்சி. அப்போ யூடியூப் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க. அப்போ யூடியூப்பில் தோன்றி ஒருவர் சர்வதேச அளவில் தன்னுடைய திறமைகளை, தன்னுடைய சொற்கள், தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்க இயலும் என்றால் அவர் போய் மேடை போட்டு செலவு பண்ணி போய் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. மிக எளிதாக ஒரு அறைக்குள் உட்கார்ந்து கொண்டு ஒரு வீடியோவில் எடுத்து அவர் கொண்டு போயிடலாம். இது தொழில்நுட்ப வளர்ச்சி, தொழில்நுட்ப அனுகூலம். அதை எதுக்கு பயன்படுத்துகிறோம்? மிக என்னுடைய அறச்சீற்றமாக தான், என்னோட கோபமாக தான் சொல்கிறேன், எதுக்கு பயன்படுத்துகிறோம்? மிக மிக பாலியல் மலினமான பாலியல் உணர்வுகளை தூண்டக்கூடிய வசனங்களை, உடல் அசைவு கொண்ட நடனங்களை பதிவிடுவது எந்த வகையில் நியாயம்? அறிவியல் அப்போ ஒரு சில இதுகளை தடை செய்யற அளவுக்கு போயிடுவாங்க இல்லையா? நான் இதனால எல்லாத்துக்கும் அறிவுரை சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் எது தவிர்க்க வேண்டுமோ அதை தவிர்த்து இந்த அறிவியல் பயன்பாட்டை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. ஏன் நீட் எக்ஸாமுக்கு டியூஷன் சென்டராக உங்கள் யூடியூப்பை மாற்றக்கூடாது? ஏன் படிப்பதற்கு வசதி இல்லாத அல்லது டியூஷன் வைக்க வசதி இல்லாத மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர்களை கொண்டு நீங்கள் யூடியூப்பில் பாடம் நடத்தலாமே? எவ்வளோ பெரிய விஷயம். பாரதியாரே சொன்னது தானே, அன்ன சத்திரம் ஆயிரம் கெட்டல், ஆங்க குளங்கள் வெட்டுதல், கோயில்கள் கட்டுதல், இது எல்லாம் விட சிறந்தது ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். எவ்வளோ பெரிய உயர்ந்த விஷயம். அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ பெரிய வரப்பிரசாதமாக கிடைச்சிருக்கு. யூடியூப் பயன்படுத்துங்க. இது என்னுடைய சக மனிதனாக சொல்கிறது தான். பேட் ட்ரெண்ட் செட்டிங் அதெல்லாம் விட்டு வாங்க, நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு வருவோம். அறிவியல் படைப்புகளை எல்லாரும் கொண்டாட அளவுக்கு கொண்டு வருவோம். நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக்கில் தான் நான் அதை நாங்கள் அதை அடுத்தடுத்த இதுகளை பண்ண முடியும். சோர்ந்து போயிடக்கூடாது. இப்போ என்ன கிட்டத்தட்ட நான் சோர்ந்துட்டேன். இந்த யூடியூப் சேனல் நான் வருமானம்லாம் பார்க்குறது இல்லை. எனக்கு தோணுனது, நான் படித்தது, நான் எனக்கு இது பண்ணதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அறிவுரை சொல்கிறேன், அதை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படியெல்லாம் நான் சொல்லலை, பகிர்ந்துக்கிறேன்.
தொடர்ந்து நல்ல சேனலை ஆதரியுங்கள். நம்ம இதில் மெம்பர்ஷிப் இது இருக்குது, மெம்பர்ஷிப் ஆகுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டங்களை வெளியிடுங்கள். நன்றி, வணக்கம்.